Welcome to எங்க போறோம்.
நான் முகேஷ்.
Welcome to எங்க போறோம் vlogs.
வாங்க போவோம்.
போலாமா?
எங்க
vlogல பாத்தீங்கன்னா கடல் கன்னி அப்படின்ற இடத்துக்கு வந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அப்படின்னு சொல்ல முடியாது, ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு நிறைய பொருட்கள் இருந்துச்சு. உள்ள வந்தீங்கன்னா ராட்டினம்.
அண்ணா நீங்க போய் கோல் அடிங்க.
நறுக்கி எறிஞ்சு புடுவேன்.
நீ என்ன புலியா?
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
உள்ள ஒரு வழியா வந்தாச்சு. என்ன முடி இருட்டா இருக்கு?
Already family.
நான் முகேஷ்.
ஏதாவது கவர்ல மீன் கேட்டா வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்களா? வீட்டுக்கு வாங்கிட்டு போலாமா?
பாட்டில் எல்லாம் போட்டு வள பண்ணாத.
பொம்பளை பேர் ஏதாவது தெரிஞ்சிருச்சுன்னா அது மீன் பேரை சொல்லிடுறது.
சரி சரி, சண்டை போட்டு போது வாங்க போங்க.
லாஸ்ட் மீன் எல்லாம் இங்க இருக்குமா? ஐயா பாறை மீன் வந்துருச்சா?
வஞ்சரம் மீன்.
பாறை மீன். பாறை.
ஓ, ஏன் வஞ்சரம் மீன் பாத்திரியா ப்ரோ? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
Arjun ப்ரோ இருந்திருந்தாருன்னா மசாலா பருப்பு கொடுத்துருப்பாப்ல.
இவன் தூங்குறவன் ஸ்டாச்சு பொம்மை குட்டி.
மீன் இது அட்டை போல.
இது வந்து அலிகேட்டர் ஃபிஷ். இது வந்து மோளமான்னு சொல்லுவாங்க.
குட்டி பாம்பு என்ன
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பர் ப்ரோ. எங்கடா போற? இவனை அப்படியே புடிச்சு கழுத்துல கரக்கரக்கரன்னு அறுத்து ஒரு 8 பீஸா போட்டு.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஓகே, நம்ம இப்ப madurai
ஓகே, நம்ம வந்து இப்ப ஒரு ஆர்ச்சுக்குள்ள போக போறோம். இந்த ஆர்ச்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அலிகேட்டர் ஃபிஷ், அப்புறம் வந்து கோல்டு
இட்லி வடை தோசை
எல்லா ஃபிஷ்ஷும் இருக்கு.
நான் அப்படிலாம் பேச மாட்டேன். ஏய் ஐயா ஐயா, அங்கிட்ட ஒருத்தனை பார்த்தோம் தெரியுமா? அவன் இங்க இருக்கேன் பாருங்க.
ப்ரோ இது கொஞ்சம் மசாலா போட்டு கொடுங்க ப்ரோ, வறுத்துருவோம்.
அதான் இந்த வயசாகிட்டே போனா
ஜோதிடம் இங்க வந்து இது பாத்துக்கிட்டு இருக்கியான்.
யாரு?
அதான் அந்த வயசாகிட்டே போனாலே காஜி முத்தி போய் என்ன பண்றது தெரியாம அந்த எதை பார்த்தாலும் ஒரு மாதிரியா தோணும். ஐயா இப்ப அந்த மீனை பார்த்தாலே இப்படி தோணிக்கிட்டு.
இத ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னதே வேண்டாம்.
நம்ம கேமரா பண்ணல
வேற யார் நம்ம டீம் ஒழிஞ்சிருக்கு லட்சணம் அப்படி.
வாங்க நம்ம கடல் கண்ணியை பார்க்க போவோம்.
கடலுக்குள்ள கண்ணி போடா.
சும்மாறா.
மோகனா ராஜேஷ்.
நான் அப்ப வந்து மோகனே, இவன் இப்ப ராஜேஷ்.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
என்னை இமிடேட் பண்றான்.
Welcome friends.
அதான் ஐயானாலே இப்படிதான் கூச்சிட்டே இருப்பாரு, பாத்துட்டே இருங்க, கூச்சிட்டே இருப்பாரு. ஹாய் சொல்லு. ஹாய்.
ஐயா அந்த பாப்பா பயந்துரும் ஐயா.
ஹாய் சொல்லு.
நான் செமனேன்னு தானா போயிட்டு இருந்தேன். உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணேன்?
ஒரு முட்டை இவ்வளவு முன்னாடி போறாரு.
சோ madurai யில இந்த மாதிரிலாம் பாக்குறது ரொம்ப ரேரு தான். சென்னையில தான் இந்த மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோல பாத்துருக்கேன்.
கடலுக்குள்ளதான் அப்படி இருக்கும்.
நீங்க ஒண்ணும் இல்ல, அந்த குச்சிய இப்படி இப்படி வைங்களே,
காதல் என்று ஒன்று, அது கடவுள்.
கிம்பல நம்ம கையில கொடுத்துட்டாங்க.
கேமரா மட்டும் தான் வேலை செய்யும்.
கேமராமேன் அவர் வேலையை சிறப்பா பாக்குறாரு. கிம்பல் என் கையில இருக்கு, அவர் வீடியோ போட்டுட்டு இருக்காரு.
இல்ல, இன்னொரு கேமராமேன் கூட்டு வந்தேன். நீங்க வீட்டுல இருந்து கூட்டு வருவீங்க கேமராவை.
அவர் ஒரு சைடு
கூட்டத்துல என்னமோ குச்சி சீக்கிரமா
அச்சோ, வெக்க வெக்கமா வருது.
ஐயா ஐயா ஒளி தெரியுது, ஒளி தெரியுது.
இருப்பதெல்லாம் போதும், திண்டுக்கல் ரீட்டாவா வர சொல்லுங்கடா.
வயசான காலத்துல
ஃபர்ஸ்ட் பொண்ணை பார்த்தாலும் அழுகிறாங்க, அந்த மீனை பார்த்தாலும் அழுகிறாங்க.
ப்ரோ தூண்டி போட்டு மேல வைக்கலாமா?
முழுகாம ஆக்கிறேன், அதுக்கு தானே பிளான் பண்ற நீ.
டான்ஸ் டான்ஸ் வா ராமியா போட்டு போட்டு பாக்குறோம்.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே.
இங்க இருந்து பார்த்தாலே தெரியும், நின்று பார்த்தாலே தெரியும். தொட்டி கூட தொட்டியோட மூஞ்சி வச்சு பாத்துக்கிறது வெறி, அவ்வளவு வெறி. கல்யாணம் காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணா கேட்கறது வந்ததுல இருந்து எல்லாம் ஒரு மார்க்கமா தான் சுத்துறாங்க. கேமராவை கையில புடிச்சு பார்த்துட்டே அப்படியே எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
சரிடா, பார்த்ததெல்லாம் போதும், போலாம் அடுத்த இடத்துக்கு.
ஹாய் ஹாய்
ஐயா வர்றாங்க.
மதிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா, what is your name?
அக்கா நீங்க
Madam, what is your name? Name
தெரியலையா?
கேட்கல. காதுல பஞ்சு வச்சிருக்கேன்டா, எதுவும் கேட்கலடான்றாங்க அந்த அக்கா.
ஓகே ஓகே ரெடி டூ. வரலையா?
வழக்கம் போல பொருட்காட்சியில என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே இருக்கும். காசு எல்லாமே செலவழிக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா நம்ம
பாக்கெட்ல தான் காசு இருக்காது.
இங்க அதான் இங்க ஒரு குட்டி madurai யே இருக்கு, madurai பசாரே இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா ஃபேமிலியே வந்தீங்கன்னா கண்டிப்பா அதான் கேட்பாங்க. நீங்க கையில இருக்க சில்லற பர்ஸை எடுத்துட்டு இல்ல நான் நோட் எதுவும் கொண்டு வரல, கரன்சி எதுவும் கொண்டு வரலன்னா சொல்ல முடியாது.
கரன்சி
அப்போஸ்
சரி, நோட்டு காசு போதுமா?
பாஸ்
சில்லறை எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பேடிஎம் எல்லாம் வச்சிருக்காங்க, அதனால நீங்க தப்பிக்கவே முடியாது. வாங்கி கொடுத்தா ஆகணும், வேற வழி இல்லை.
ரொம்ப தெரியல.
நான் பேண்ட்டை மேல ஏற்றி விட்டேன், தப்பு இல்லை.
பால் போட்டு பிரைஸ் வாங்கணும்னு நினைக்கிறாப்ல. ஸோ அவரோட என்டர்டைன்மெண்ட் எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். என்ன சொல்றீங்க?
பாப்போம்.
பைக் மாதிரி
Arjun ப்ரோ வாங்கி கொடுத்தா எல்லாம் பாப்போம்.
6 பால் கொடுக்குறாங்க. 6 பால் இல்ல, பிளாஸ்டிக் பால்.
ரப்பர் பாலா?
6 பால் 50 ரூபா. இதுல போட்டோம்னா இதுல இருக்க எந்த பிரைஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா,
எந்த பிரைஸ்னாலும் அதுல விழுந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
அப்படி சொல்லுங்க.
சொல்லு, ரெண்டாவது சொல்றேன்ல. என்னடா இது முதல் எது வேணும்னு டார்கெட் பண்ணிக்கிடுவோம். டிவி வேணுமா, ஏர் கூலர் வேணுமா? அது தப்புடா, டார்கெட்டோட அடிப்போம். என்ன வேணும்? டேய் அந்த ஹோம் தியேட்டர் ரெண்டு 6ஆம் நம்பர் போடுறா.
அதே ஆறுதல் பரிசு எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
ஓ, டோட்டல் கவுண்டிங்கா? ரைட்னே ரைட்னே.
இது எல்லாமே இப்ப ஒண்ணுல விழுந்துச்சுன்னா என்ன பண்றது?
6 பால் ஹோம் தியேட்டர் தருவாங்க. 6 பால். ரெடியா ரெடியா ரெடி ரெடியா? 1 2 3.
மல்டிப்ளை எல்லாம் பண்ண முடியாதா? 4 × 4.
2 2 2 2. ரெண்டாவது நம்பர்ல போட்டாச்சு முதல் பால்.
ரெண்டாவது நம்பருக்கு என்ன இருக்கு?
ரெண்டாவது பால போடுறோம். ஆஹா, ரெண்டாவது பால் வந்து திரும்பவும் 5ல விழுகுது.
8 போடுங்க போடுங்க போடுங்க.
விழுந்துருச்சு.
யாரும் பாக்கல.
கரெக்ட் அண்ணே, டோட்டல் கவுண்ட் பண்ணுங்கண்ணே.
கரெக்ட் கரெக்ட் தான்.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
24 24க்கு என்ன இருக்கு? அதை கூட கொடுத்துருவாங்க. எல்லாரும் அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு கோயிலுக்கு போக வேண்டியதுதான்.
சோ அருமையாக விளையாண்டு ஒரு கூடை வென்று விட்டார்.
அர்ச்சனை தட்டை வாங்கியாச்சு. நம்ம அப்படியே முருகன் கோயிலுக்கு போவோம்.
தம்பி இதை கவுத்தி வச்சுக்க. செட் பண்ணிட்டாங்க பாரு.
இவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி பார்த்தா அதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாடா, நல்லா பாரு. அப்புறம் எப்படி 5ல மட்டும் நிறைய விழுந்துச்சு.
அதானே அதுதான் நெளிஞ்ச பால் பாலுக்குள்ள ஏதாவது வச்சிருப்பாங்க போல. ரிமோட் வச்சு அமுக்குனா பால் கரெக்டா அதுல போய் விழுந்துரும்.
அதுல வச்சு
ஃபர்ஸ்ட் கடல் கண்ணி, இப்ப அங்கிட்டு அங்க ஏதோ ஒரு அக்கா நின்று இருக்கு, அந்த அக்கா பக்கத்துல போய் நின்று இருக்கு. அடுத்து கம்மல் கடைக்கு போலான்றாரு. அங்க போய் ஏதாவது கண்டென்ட் இருக்கிறதா ஏதோ கூப்பிடாரு போல, நல்லதா அதான் பாத்துட்டாருன்னு போல அவர் ஏதாவது பொம்பளை புள்ள பக்கத்துல போய் நின்றுவாரு. சரி, நம்ம வீடியோ போலாமா? வாங்க போலாம்.
இருந்தா மட்டும்
உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தேன் ப்ரோ.
தெரியும் தெரியும், உங்களோட பெருமை அருமை எல்லாமே எனக்கு தெரியும். வாங்க அடுத்து போலாமா?
குண்டு வந்து படுமா? அவ்வளவுதான். கேமரா கொடுத்தவர் நமக்கு தலையில துண்டை போட்டு அப்படி கீழே உட்கார வேண்டியதுதான்.
சுட்டேங் சுட்டேங் சுட்டேங்.
என்ன
என்ன படம் ப்ரோ சொல்லுங்க, என்ன படம் சொல்லுங்க.
சுட்டேங். ஆனந்த படம், அண்ணாந்த படம்.
அவரு கூட எங்க போறீங்க? ராஜேஷ் ப்ரோ கூட நைட் மட்டும் எங்க போறது?
அவர் நானும் தான் வாக்கிங் போறோம்.
நைட்டு வெளிச்சத்துல வந்து நிக்கிறாங்க. அப்படியே நடந்துகிட்டே இருக்காங்க, இருட்டாகிட்டே இருக்கு.
வீட்டுல காணாம போயிட்டாங்க.
எங்க போறாங்க தெரியல.
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் வாக்கிங் தான் போறோம்.
குரூப், அதாவது குரூப் குரூப் ரெண்டு பேரும் இந்த மாதிரி.
அப்படியே ஜாலியா பேசிட்டே போவோம்.
வாங்க போலாம்.
நின்னுகிட்டே போவோம் போவோம்.
எங்க குறைச்சிங்க?
போயிடுச்சு, அப்படியே அந்த பிள்ளை போயிடுச்சு.
எங்க போச்சு?
எப்படி திரும்ப இப்படி போவேமா?
நீங்க ரொம்ப நோன்றீங்கண்ணே.
அப்பா அப்பா வாப்பா, நம்ம வேற கடைக்கு போவோம்.
இல்லடா, எம்ஜிஆர் படத்துல விஷால் பக்கத்துல இந்த அஞ்சலியும் அங்கிட்ட வரலட்சுமி உட்காருவாங்க. ஏன் இடுப்புல பாரு யார் ஏறி உட்கார்ந்துருக்கான்னு.
அது வேற
இறங்குடா.
இடுப்பு நோய் சைஸா இருக்குன்னு ஏறி உட்கார
நல்லா இருக்கியாடா? உனக்கு பிஸ்கட் போட்டாங்களா? இல்லடா வாங்கி தரியா?
ஓடிட்டு போறா.
வேணாமா? இல்ல நான் சொல்லுவேன்.
என்னடா மைக்குங்கடா?
இங்க வந்துருச்சு.
ஐயா என்ன டோன் சாக்கா?
சொல்லுங்க, என்னது இது?
என்ன பிரசாதம் கொடுக்குறீங்களா?
பாட்டுக்கு ஏத்த மாதிரியே போறாங்க.
உண்மையிலே இவங்க நம்மளாம் விளாகர் தானா? நம்மளாம் இவங்க விளாகர் தானா?
அதாவது இல்ல இல்ல இல்ல, அதாவது மேல உட்கார்ந்துருக்க வந்து கால் வராது, கீழே உட்கார்ந்துருக்க வந்து கண்ணு தெரியாது. இந்த கதை படிச்சிருக்கீங்களா? அது இப்பதான் நேர்ல பாக்குறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வராங்களே, ஆடி இருக்கும் கண்டிப்பா, அந்த ஆட்டம் ஆடி இருக்கும். ஒரே டெல்ட் தான்.
சரி அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு,
என்னடா ஐபோனு
நல்லா டெலிட் பண்ணிருங்க.
கிளம்புவோமா? டேய்
எதுக்கு
இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம்.
டேய் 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 டேய், லைட்லாம் அமர்த்திட்டாங்கடா,
ஆடுது?
நம்ம கிளம்புவோம்.
போலாம்.
போலாம் போவோம். சரி,
அதான் போறேன்ல, போயிட்டு இருக்கேன். இல்ல போறேனே.
டேய்
நான் அப்பவே சொன்னேன், அந்த எதுக்கு அந்த முட்டை வாங்குறாங்க வச்சுக்கிட்டு அங்கேயே அவுட்ரோ சொல்லியிருக்கலாம் தெரியுமா?
எங்க ஏ அதான் திட்டாடா, என்ன பண்றது?
மணி எத்தனை மணி பார்த்துக்கிட்டே அவனே, மணி 9:40 ஆயிருச்சு.
கர்ராத்தன் பின்னாடியே போனா என்ன பண்றது?
அந்த கண்ணியை தூக்கிட்டு
எல்லா லைட்டும்
அவங்களே வீட்டுக்கு போயிருவாங்க.
போயிட்டாங்க, கண்ணியை தூக்கிட்டு போயிட்டாங்க. இல்லடா
ஒரு அவுட்ரோ இல்லாம நாங்க முடிக்க மாட்டோம் வீடியோவை. அதனால எங்க அந்த இது பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் தோல்ல தூக்கி வச்சுட்டாங்க, அப்பா வாங்கப்பா போவோம் அப்படின்னு போயிட்டு இருந்தாங்க. அங்கேயே அவுட்ரோ சொல்ல வேண்டியது. அங்க லைட் அமர்த்தினாங்க, அதுக்கப்புறம் இங்கிட்டு லைட் அமர்த்தினாங்க, இந்த முட்டை கடையில வந்து அங்கேயும் லைட் அமர்த்தினாங்க. இப்படி அமர்த்தி அமர்த்தி கடைசியில வெளியே கொண்டு வந்துட்டாங்க.
அடி.
அப்புறம் அடிச்சு துரத்தி விட்டாங்க.
சரா போவா, அவுட்ரோ முடிக்கிறீங்களா இல்லையா?
ஆமா சொன்னேன்ல.
முடிஞ்சாச்சு.
ஓகே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.
இன்னொரு ஒரு நல்ல வீடியோல நாங்க சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோ
இனிமேலாவது நல்ல வீடியோ சந்திக்கிறோம்.
எல்லா வீடியோல அப்படிதான் சொல்லுவோம். அடுத்த வீடியோல உங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, அதை அடுத்த வீடியோல பார்ப்போம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா பெரிய சர்ப்ரைஸ்.
போதும் போதும்.
Arjun ப்ரோ அப்பா ஆக போறாரு.